சமீப காலமாக ரெண்டு மூன்று நாட்களாக முதலமைச்சர் Stalin வந்து ஒரு ஒரு விடயத்தை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திட்டே இருக்கிறார். இதுவரையில் ஆட்சி பொறுப்பேற்று இன்றைய தேதியில் வரை நாங்கள் என்னென்னலாம் சாதிச்சிருக்கிறோன்றதை உங்ககிட்ட சொன்னோம்னா அது தெரியாது, அந்த அளவுக்கு செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். ஒரு முறை கிட்டத்தட்ட கொடுத்த வாக்குறுதிகளில் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம்ன்ற வரைக்கும் நாங்கள் தொண்ணூறு சதவீதம் இல்லை அப்படின்னு கூட சொல்ல கிட்டத்தட்ட முடித்து விட்டோம் அப்படின்றாங்க கொடுத்த வாக்குறுதிகளில், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கொடுத்த வாக்குறுதிகளில். ஏன் இதை திரும்ப இந்த நேரத்தில் வந்து இவங்க இப்போ இதை ஞாபகப்படுத்த வேண்டிய விஷயம் இல்லை, எதுக்காக இப்போ திரும்ப திரும்ப இதை சொல்லிட்டு இருக்கிறாரு? உண்மையிலேயே அப்படி நிறைவேற்றி இருக்கிறார்களா?
அதாவது நீங்கள் Stalin அப்படின்ட்டுல திமுகவுடைய பாடி லாங்குவேஜை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா,
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் இருபத்தி ஐந்து
ம்
அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக பாரதிய ஜனதாவிலிருந்து நாங்கள் விலகுகிறோம், அந்த கூட்டணியிலிருந்து நாங்கள் விலகுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்த அன்றிலிருந்து நீங்கள் Stalin உடைய நடவடிக்கைகள்லாம் நீங்கள் பாருங்க, கூர்ந்து கவனிங்க.
ம் ம் ம்
என்னைக்கு அறிவிக்கிறாரோ, காலையில் அறிவிக்கிறாரு, அன்னைக்கு சாயந்தரம் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீகோடைய தலைவர்களை அவசர அவசரமாக அண்ணா அறிவாலயத்துக்கு கூப்பிட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடைபெறுது.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ச்சியாக யாருமே கேட்கல. அதாவது அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகி கொள்கிறது அப்படின்றத அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க.
ம் ம் அறிவிக்கிறாங்க.
இவ்வளவுதான்.
ம்
இன்னொரு கட்சியை போய் பார்க்கல, இல்லை எந்த கட்சியுடைய தலைவர்களையும் நாங்கள் வந்து சந்திக்கிறோம்னு அவங்க சொல்லலை.
ம்
சொல்லப்படாத ஒரு நிலையில அவசர அவசரமா ஒரு ஒரு கூட்டணி கட்சி தலைவர்களாக அறிக்கையை விட்டாங்க.
ம் ம்
நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம், நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம் அப்படின்ட்டு.
ம்
அதாவது சம்மனே கொடுக்காம ஆஜராகி யாருமே கேட்காத வாக்குமூலத்தை கொடுக்குற மாதிரி தான் இது.
ம்
ஏ யாருமே கேட்கலையே, அதிமுக பாஜக கூட்டணியிலேருந்து விலகுகிறது, இவ்வளவுதான்.
ம்
திமுக கூட்டணி கட்சிகள்ல இது பிரச்சனை வருமா வராதா, இல்லை திமுக கூட்டணி கட்சியில யாராவது ஒரு கூட்டணி கட்சியோட நாங்கள் பேச்சுவார்த்தையில் இருக்கோமா, இது எதையுமே அவர் சொல்லலை.
ம்
சொல்றதுக்கு முன்னாலேயே இவங்க அதை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அப்பொழுதிலிருந்தே இவர்களுக்கு உதறல் எடுத்து விட்டது.
ம்
ஏன்னா திமுக எதை வை எதை சொல்லி இங்கே வந்து மக்கள் மக்களையும் சரி கூட்டணி கட்சிகளையும் சரி எல்லாரையும் வந்து எப்படி இவங்க எதை வைத்து இவங்க ஓட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா, இத்தனை நாள் எதை வைத்து ஓட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா, பாஜக உள்ளே வந்துடும், எதிரே வலுவான கூட்ட பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அல்லது அப்பொழுது ஆளுங்கட்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ஆளுங்கட்சியாக இருந்த அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பாஜகவோட கூட்டணியில் இருக்கிற காரணத்தினால பாஜக உள்ளே வந்துருச்சு.
ம் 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 ம்
அதனால நீங்க வந்து நாம வந்து ஒன்னா மதச்சார்பற்ற அணி என்று ஒரு அணியாக இருக்க வேண்டும் அப்படின்றதுதான் இவங்களுடைய. இல்லைன்னா வேற என்ன வேற என்ன காரணம் இருக்க முடியும்?
ம் ம் ம்
நீங்க மக்கள் நல கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல கம்யூனிஸ்டும் விசிகாவும் மதிமுகவும் இன்றைக்கு இவர்கள் எல்லோருமே வந்து திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறார்கள். இவர்கள் எல்லோருமே திமுகவுக்கு எதிராக வைத்த குற்றச்சாட்டுகள். நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறு கூட்டணி அந்த பிரச்சாரத்தையே பார்த்திருப்பீங்க.
ம் வெளியேறின பிறகு ம்
அந்த பிரச்சாரத்துல என்னென்ன குற்றச்சாட்டுக்களை வைத்தார்களோ அது இன்றளவும் அப்படியே தான் இருக்கு.
ம்
இவங்க எல்லாருமே திமுக கூட்டணிக்கு போவதற்கு வேற எந்த காரணமும் கிடையாது.
ம் ஒரே ஒரு காரணம் இருக்குது, மதம் அந்த இந்துத்துவா உள்ள நுழைஞ்சிரும், ம் ம்
அது ஒண்ணுதான். இப்போ அதை Admk உடைத்து விட்டது.
ம்
நாங்கள் அவர்களுடன் இல்லைன்னதுக்கப்புறம் இப்போ என்ன காரணத்திற்காக இந்த கூட்டணி இருக்க வேண்டும் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்ற கேள்வி வரும்ல, மக்கள் மத்தியில வரும்ல.
ம் ம்
ஏன்னா இவர் சொல்றாரு, நாங்கள் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நாங்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம், நீங்களே சொல்றீங்க இப்படி வந்து அவர் சொல்றாரு அப்படின்ட்டு.
ம்
தொண்ணூறு சதவீதம், அறுபது சதவீதம், எழுபது சதவீதம் இந்த வாக்குறுதிகளை விடுங்க. நீங்கள் மெட்ராஸ் இருக்கீங்க, நானும் மெட்ராஸில் இருக்கேன், சென்னையில் இருக்கோம்.
ம்
சென்னையில் இந்த வடிகால் திட்டங்கள், டிரைனேஜ் திட்டத்துக்கு ஒவ்வொரு அமைச்சரும் மேயர் உட்பட என்னென்ன சொன்னாங்க.
ம்
ஒருத்தர் எழுபது சதவீதம் முடிந்து விட்டது, ஒருத்தர் எண்பது சதவீதம் முடிந்து விட்டது, ஒருத்தர் தொண்ணூறு சதவீதம் முடிந்து விட்டது இப்படின்னு சொல்லிட்டே வந்தாங்க.
ஒரு சொட்டு மழை துளி கூட நிற்காது, ஒரே நாளில் இருபது சென்டிமீட்டர் மழை வந்தாலும் தாக்கு பிடிப்போம் நாங்கள்.
நிற்காது. இது மாசு ஆறு சென்டிமீட்டர் மழைக்கே நீங்கள் பார்த்தீங்க, அரை நாள் மழைக்கே சென்னை எப்படி தத்தளித்ததுன்னு நம்ம பார்த்தோம்.
ம்
இந்த நான்காயிரம் கோடி இவர்கள் செலவு பண்ணது என்ன ஆச்சு அப்படின்றதும் நம்ம கேட்க முடியல. கேட்டால் நாங்கள் வந்து நாற்பது போட்டு வாங்கியிருக்கோம்னாங்க.
ம் ம்
என்ன வெள்ளம் ஒரு சொட்டு தண்ணீர் கூட நிற்கக்கூடாதுன்றதுக்காக வெள்ளம் வந்தால் நிற்கக்கூடாதுன்றதுக்காக நாலாயிரம் கோடி செலவு பண்ண அப்புறம் போட்டு எதுக்கு வாங்கினேன்?
நாலாயிரம் கோடி செலவு பண்ணுறாங்க. ம்
இது எப்படி இருக்குன்னா, நான் பேஷண்ட்டை வந்து ஆப்ரேஷன் தியேட்டருக்கு அனுப்பிட்டேன்,
ம் ம்
அனுப்பி வச்சுட்டேன். வெளியில் போய் நான் ஒரு மலர் வளையத்தையும் வாங்குறேன்.
ம்
அதான் பேஷண்ட் நீ ஆப்ரேஷன் தியேட்டருக்கு அனுப்பிட்டியே, அப்போ ஆப்ரேஷன் நல்லா தானே வரணும்னா, இல்லை இல்லை நான் மலர் வளையம் வாங்கி வச்சுருக்கேன், எதுக்குன்னா பேஷண்ட் வந்தாருன்னா வைக்கிறதுக்கு.
ம்
அந்த மாதிரி தான் வெள்ளம் வந்ததுன்னா மக்களை கூட்டு போகிறதுக்கு போட்டை நான் ஆர்டர் பண்ணேன்னா அப்போ நாலாயிரம் கோடி என்ன பண்ணேன்?
ம்
இதான கேள்வி வரணும். இந்த மாதிரி தான் இவர்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டேன்.
சரியான கேள்வி. ம்
ரொம்ப ரொம்ப சர்வ சாதாரணமாக சொல்கிறேன்.
ம்
இங்கே மக்களுடைய பிரதான பிரச்சனையாக இவர்கள் முன்னெடுத்தது, மக்களுடைய பிரச்சனை அது கிடையாது, இருந்தாலும் இவர்கள் முன்னெடுத்தது என்னன்றதை பாருங்க, யோசிச்சு பாருங்க.
ம்
அதாவது மக்களை எந்த அளவிற்கு இவர்கள் வந்து ஒரு கிள்ளுக்கீரையாக நினைத்திருந்தால், மக்களை எந்த அளவுக்கு இவர்கள் வந்து ஒரு மோசமாக நினைத்திருந்தால், தெளிவாக ஒவ்வொரு கூட்டத்திலும்
ம் ம்
முதலமைச்சருடைய முதல் கையெழுத்து, அதாவது Stalin முதலமைச்சரானால் அவருடைய முதல் கையெழுத்து நீட் அந்த தேர்வில் தான் அப்படின்றத கூசாமல், அதாவது கூசாமல் சொன்னார்கள் இவர்கள்.
ம் நீட்டை ரத்து பண்ணணும், நாங்கள் வந்தோன்னா தான் கையெழுத்து போடுவோம் நாங்க. ம்
சொல்லிட்டு இன்னைக்கு எவ்வளவு துணிச்சல் இருந்தா, அதாவது நீங்க ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்க, இந்த வாக்குறுதி உங்களால் நிறைவேற்ற முடியல, சரியா?
ம் ம்
மக்கள்கிட்ட போயிட்டு நீங்க, மக்கள் உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க? மக்கள் ரொம்ப, நான் சொல்றேனே, மக்கள் மக்கள் மிகப்பெரிய அறிவாளிகள். அதே சமயத்துல அவர்களுக்குள் ஒரு அப்பாவித்தனமும் இருக்கு.
ம்
நீங்க வந்து அவங்கள்ட்ட போயிட்டு என் என்னால் முடியல அப்படின்னு உங்களுடைய இயலாமையை சொன்னீங்கன்னா அவங்க ஏற்றுப்பாங்க, உங்களை மன்னிப்பாங்க.
ம்
ஆனால் எந்த அளவிற்கு உங்களுக்கு எகத்தாளம் இருந்தால் நீங்கள் எங்கள் மைக்கை பிடிச்சிக்கிட்டு இன்று நடக்கலாம், நாளை நடக்கலாம், நாளை மறுநாள் நடக்கலாம், என்று வேண்டுமானாலும் நடக்கலாம், ஆனால் நிச்சயம் நடக்கும்னு.
ம் ம் ம்
இப்போ இதையே நான் கேட்குறேன், உங்களுடைய மகனுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கணும், ஆளுநர் தான் செய்து வைக்கணும்.
ம்
நீ ஆளுநர்கிட்ட போய் கொடுக்குற, ஆளுநர் சொல்றாரு இன்று நடக்கலாம், நாளை நடக்கலாம், என்று வேண்டுமானாலும் நடக்கலாம்.
ம்
ஆளுநர் சொன்னா சும்மா இருந்திருப்பியா?
ம் உடனே ஆளுநர் ஆளுநருக்கு எதிரான போராட்டத்தை இந்துத்துவா.
பாசிசம், ஆட்டுக்கு தாடி, இதையெல்லாம் பேசியிருப்பியா மாட்டியா?
ம் ம் ம்
உன் பையனுக்கு பதவி பிரமாணம் செய்து வச்சுட்டாருன்ற ஒரே காரணத்துக்காக வெக்கமே இல்லாம அவருக்கு பிடிக்கல அப்படின்னு, ஏன்னா சட்டமன்றத்துல இதே ஆளுநர் நடந்து போகும்போது போயா அப்படின்னு பேசினது யாரு?
ம் ம் ம்
இந்த பொன்முடி தானே.
பொன்முடி தான் பேசுனாரு.
அப்ப அந்த பொன்முடியை நீக்கி ஆளுநரிடம் நற்பெயர் வாங்க வேண்டும்ன்றதுக்காக நீ அந்த பொன்முடியை நீக்கி இன்னொரு உயர்கல்வித்துறை அமைச்சர்னு ஒருத்தரை கொண்டு வந்து, I think Kovai Chezhiyan கொண்டு வந்துட்டு நீங்க என்ன சொல்றீங்க?
ம் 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 செழியன்னு சொல்லிட்டு ஆ கடலூர் அவர். ஆ
அவர்கிட்ட போய் என்ன சொல்றீங்க?
ம்
ஆளுநரிடம் நீங்கள் மோதல் போக்கை கடைபிடிக்க வேண்டாம் அப்படின்ட்டு.
ம்
ஏன் அன்னைக்கு அவர் ஆட்டுக்கு தாடி ஆகலையா?
ம்
அன்னைக்கு உங்களுடைய காட்ஃபாதர் ஆயிட்டாரா?
ம்
உங்களுக்கே டேடி ஆயிட்டாரா அவரு?
ம்
கேள்வி வரும்ல. அப்போ இது பாருங்க எந்த அளவுக்கு, அதாவது நீங்க வாக்குறுதிகள் எல்லாம் வந்து நிறைவேற்றிட்டேன்னு நீங்க சொல்றீங்க.
ம்
ஐநூ எதிர்கட்சி தலைவர் ரொம்ப தெளிவாக சொல்றாரு, இது வரைக்கும் யாருமே செய்யாத ஒரு விஷயமாக எந்த தேர்தல் காலத்திலும் எந்த அரசியல் கட்சியிலும் செய்யாத ஒரு விஷயமாக தேர்தல் வாக்குறுதிகள் என்று ஐநூற்றி இருபத்திற்கும் மேற்பட்ட எண்ணிக்கையிலான வாக்குறுதிகளை அள்ளி வீசியது திமுக.
ம் ம் ம்
செய்தீர்களா? உதாரணத்துக்கு நான் கேட்கிறேன், மத்தியில் நாங்கள் ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம், மாநிலத்தின் வரியை குறைத்து நாங்கள் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம்னு சொன்னீங்க, குறைச்சிங்களா?
ம் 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 சொத்து வரி ஏற்றிருக்காங்க, மின்சார இது கட்டணத்தை ஏற்றிருக்காங்க,
சொத்து அதான் சொத்து வரியை நீங்கள் சொத்து வரியை ஏற்றிருக்கீங்க, அந்த இது பத்த பத்திரப்பதிவுத்துறை கட்டணங்களை ஏற்றிருக்கீங்க, சரியா?
மின் கட்டண உயர்வு ரெண்டு முறை.
மின் கட்டணத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது அவங்க பத்து பைசா உயர்த்தியதற்கு
ம் அதிமுக அரசுல.
வீட்டுக்கு வெளியில வந்து, ஆமாம் பத்து பைசா உயர்த்தினாங்கன்னா வீட்டுக்கு வெளியில வந்து இது பிடிச்சி நிற்கிறது யாரு?
ம்
இவர், இவர் தங்க, இவர் மகன், எல்லாரும் பிடிச்சிட்டு நிற்கிறது, கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு அங்கே வந்து இந்த தட்டியை பிடிச்சிட்டு நிற்கிறது.
ம்
என்னென்னு ஏத்தாதே ஏத்தாதே மின்சார விலையை ஏத்தாதே.
மின் கட்டணத்தை உயர்த்தாது.
இப்போ நீ எங்கே ஏற்றிருக்க?
ம்
முப்பத்தி ஆறு சதவீதம் ஏற்றிருக்க.
ம்
மூன்றரை ஆண்டுகள்ல முப்பத்தி ஆறு சதவீதத்திற்கும் மேல மின் மின் மின்சார கட்டணத்தை ஏற்றிருக்க நீ.
ம்.
அப்போ நம்முடைய கேள்வி என்ன வருதுன்னா, நீ மக்களை எந்த அளவுக்கு முட்டாளா நினைச்சிருந்தா நீ இதையெல்லாம் செய்துவிட்டு நான் சாதனை புரிந்திருக்கிறேன்னு சொல்வ.
ம்.
அதாவது குறைந்தபட்ச குற்ற உணர்வாக இருக்கணும், அது கூட கிடையாது.
ம். ம். ம்.